இந்த வீடியோவில் பகவான் ஸ்ரீ மரியாதை புருஷோத்தம் பகவான் ராமரிடத்தில் இருக்கும் ஒரு குணாதிசயத்தை, எனது பார்வையில் அதே குணாதிசயத்தை சர்தார் வல்லபாய் பட்டேல் இடத்தில் பார்க்க முடிகிறது. இறைவனிடத்தில் இருக்கும் உயர்ந்த பண்புகள் மனிதனுக்கும் வரவேண்டும் என்பதுதான் ஆன்மீகத்தின் எதிர்பார்ப்பு. தொடர்ந்து ஆறு வருடங்களாக காங்கிரசின் அகில பாரத தலைவராக அப்துல் கலாம் ஆசாத் இருந்தார். அதன் பின்னர் அடுத்த தலைவரை தேர்வு செய்ய போட்டி நடக்கிறது. தொடக்க காலத்தில் காங்கிரசில் இப்படி ஒரு நடைமுறை இருந்தது. யார் தலைவர் போட்டிக்கு போட்டியிட முடியும் என்பதை காங்கிரசில் அப்போதிருந்த பதினைந்து பிராந்தியத்தின் பொறுப்பாளர்கள் பெயரை முடிவு செய்து கொடுப்பார்கள். அந்த நபர்கள்தான் அடுத்த தலைவருக்கான போட்டியில் கலந்து கொள்ளவே முடியும். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், போட்டியில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள நபரின் பெயரை பதினைந்து பிராந்தியத்தில் உள்ள பொறுப்பாளர்கள் பரிந்துரைத்தால் மட்டும்தான் அந்த நபர் போட்டியிலே கலந்து கொள்ள முடியும். அனைவருக்குமே தெரியும், காங்கிரசில் யார் தலைவராக இருக்கிறாரோ அவர்தான் இந்தியாவின் பிரதமராக முடியும் என்பது மறைமுகமான ஒரு உண்மை.
பதினைந்து பிராந்தியத்திலிருந்து பனிரண்டு நபர்கள் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவரின் பெயரை பரிந்துரைத்தார்கள். மீதம் இருந்த மூன்று நபர்கள் யார் பெயரையும் பரிந்துரைக்கவில்லை. போட்டியில் கலந்து கொள்ள சர்தார் பட்டேல் நேரடியாக எந்த விருப்பத்தையும் சொல்லவில்லை. இந்த பனிரண்டு பிராந்தியத்தின் பொறுப்பாளர்கள்தான் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களின் பெயரை பரிந்துரைக்கிறார்கள். இதன் நேரடி அர்த்தம் பட்டேல்ஜி அவர்களின் நேரடியாக கூறவில்லை, அடுத்த தலைவர் போட்டியில் கலந்து கொள்ள தனக்கு விருப்பம் இருக்கிறது என்று கூறவில்லை. பகவான் ஸ்ரீ ராமரின் தந்தை தசரதன் அவர்கள் பகவான் ஸ்ரீ ராமரிடத்தில் கூறுகிறார், அடுத்து எனக்கு பின்னர் இந்த ராஜ்யத்தை நீதான் ஆள வேண்டும், இது எனது விருப்பம் என்று கூறுகிறார். பகவான் ஸ்ரீ ராமருக்கு ராஜ்ய அபிஷேகம் செய்ததற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்திலும் ஸ்ரீ பகவான் ராமர் அவர்கள் எனக்கு ராஜ்யம் வேண்டும் என்று தனது விருப்பத்தை கூறவில்லை. பகவான் ஸ்ரீராமர் ராஜ்யத்தில் அமர வேண்டும் என்பது தந்தையின் விருப்பம்தான். குடும்பத்தில் ஏதோ குழப்பம் ஏற்படுகிறது. பகவான் ஸ்ரீராமர் ராஜ்யத்தை ஆளக்கூடாது, அவர் தம்பி பரதன்தான் ராஜ்யத்தை ஆள வேண்டும் என்று குடும்பத்தில் உள்ள ஒரு சிலர் விருப்பம் தெரிவிக்கிறார்கள். மன்னர் தசரதர் இந்த தகவலைச் சொல்ல விருப்பம் இல்லாமல் பகவான் ஸ்ரீராமரிடத்தில் கூறுகிறார். பகவான் ஸ்ரீராமர், ஏன் நான் ராஜ்யத்தில் அமரக்கூடாது? எனக்கு பதிலாக பரதன் ஏன் அமர வேண்டும்? இப்படி எந்த வகையான விவாதங்களும் செய்யாமல், நீங்கள் கூறினால் ராஜ்யத்தில் அமர்கிறேன், நீங்கள் கூறினால் பதினான்கு வருடம் காட்டுக்குச் செல்லவும் தயாராக இருக்கிறேன் என்று மிகவும் எளிமையாக கூறினார்.
இந்த இரண்டு சம்பவங்களுக்கும் இடைப்பட்ட காலத்தில் பகவான் ஸ்ரீ ராமர் மனதில் கூட ராஜ்யம் பற்றிய சிந்தனை வந்திருக்க வாய்ப்பிருக்கிறது.
அவருடைய மனைவி தேவி சீதா அவர்களுக்கு கூட தனது கணவன் இந்த நாட்டின் ராஜ்யத்தை ஆளப்போகிறார் என்ற ஆசை ஏற்பட்டிருக்க வாய்ப்பிருக்கிறது. பகவான் ஸ்ரீ ராமர் நினைத்தார், நான் ஆட்சியில் அமர்வதை விட தற்போது குருகுல வம்சத்தின் தலைவராக இருக்கும் எனது தந்தை கொடுத்த வாக்குறுதிதான் முக்கியம், அது இப்போது நிறைவேற வேண்டும். நான் காட்டுக்குச் செல்லவில்லை அல்லது பரதன் ஆட்சியில் அமரவில்லை என்றால் தந்தை கொடுத்த வாக்குறுதிக்கு மதிப்பில்லாமல் போய்விடும். அதனால் எந்த விவாதமும் செய்யாமல் பகவான் ஸ்ரீராமர் காட்டுக்கு பதினான்கு வருடங்கள் வனவாசம் செல்கிறார். தனக்கு ஆட்சி கொடுக்காத தந்தையை அவுரங்கசீப் என்ன செய்தார் என்பதும் நமக்கு வரலாறு சொல்கிறது. அப்படியே காட்சிகளை சர்தார் வல்லபாய் பட்டேல் கதைக்கு கொண்டு வருவோம். அகில பாரத காங்கிரஸ் குழுவில் இருந்த ஒரு சில நபர்கள் நேரு அவர்கள் அடுத்த தலைவராக வரவேண்டும் என்று விருப்பம் தெரிவித்தார்கள். ஆனால் இந்த பதினைந்து பிராந்தியத்தின் பொறுப்பாளர்கள் யாரும் நேருவின் பெயரை பரிந்துரைக்கவில்லை என்பதுதான் அனைவருக்கும் தெரிந்த உண்மை. காந்தி அவர்கள் சர்தார் வல்லபாய் பட்டேல்ஜி அவர்களிடம் கூறுகிறார், இந்த தலைவர் போட்டியிலிருந்து பட்டேல் நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள் என்று கூறுகிறார். ஏன், எதற்கு என்று எந்த விவாதமும் செய்யாமல் பட்டேல்ஜி இந்த போட்டியிலிருந்து விலகிச் செல்கிறார். காந்தி அவர்கள் இந்த போட்டியிலிருந்து பட்டேல்ஜியை விலகச் சொல்வதற்கு பல நபர்கள் பல வகையான காரணங்கள் கூறுகிறார்கள். காந்தி பற்றி வேறொரு வீடியோவில் பேச நான் விரும்புகிறேன். இந்த வீடியோவில் பட்டேல்ஜியின் பெருமையை பேச காந்தி மற்றும் நேரு இருவரையும் குறைத்து பேச வேண்டும் என்று எனக்கு கட்டாயம் இல்லை. ஏனென்றால் அந்த அளவுக்கு பெருமைக்குரியவர்தான் சர்தார் வல்லபாய் பட்டேல்ஜி அவர்கள். ஒரு கிரிக்கெட் டீமின் கேப்டன் சொல்கிறார், நீங்கள் பேட்டிங் செய்யப் போக வேண்டாம் என்று சொன்னால் அந்த நபர் அந்த கட்டளையை பின்பற்ற வேண்டும். ஏனென்றால் தனிநபரின் அடையாளத்தை விட ஒரு குழுவின் அடையாளம் மற்றும் வெற்றிதான் முக்கியம். இந்த வார்த்தைகள் கேட்பதற்கு இனிமையாக இருக்கலாம், நடைமுறையில் செய்வது அவ்வளவு எளிமையான காரியமில்லை. இது போன்ற செயல்களை செய்ய தனிப்பட்ட ஒரு பக்குவமும் அபாரவிதமான திறமையும் இருக்கும் நபரால் மட்டும்தான் இதுபோன்ற காரியங்களை செய்ய முடியும்.
பகவான் ஸ்ரீராமர் காட்டுக்குச் சென்ற சில வருடங்களிலே அவரது தந்தை இறந்துவிட்டார். இப்போது ஸ்ரீ பகவான் ஸ்ரீராமர் நினைத்திருந்தால் மீண்டும் ராஜ்யத்தில் வந்து ஆட்சியில் அமர்ந்திருக்க முடியும். அவரை தடுக்கும் சக்தி மற்றும் திறமைசாலியோ கண்டிப்பாக நான் கூற முடியும், யாரும் இருக்க மாட்டார்கள். ஆனால் ராமர் அப்படி செய்யவில்லை. ஒருமுறை வாக்கு கொடுத்து விட்டார். பதினான்கு வருடங்கள் வனவாசம் என்பதுதான் அவரின் உறுதியான முடிவாக இருந்தது. இந்தியா சுதந்திரம் அடைந்த பின்னர் காந்தி அவர்கள் இறந்துவிட்டார். பட்டேல்ஜி அவர்கள் நினைத்திருந்தால் காந்தி அவர்கள் இப்போது இல்லை, நான் தான் பிரதமர் என்று கூறியிருக்க முடியும். அந்த காலகட்டத்தில் பட்டேல்ஜி அந்த அளவுக்கு பிரபலமாக இருந்தார். அவர் அப்படி கூறியிருந்தால் எந்த கொம்பனாலும் அவர் பிரதமராவதை தடுத்திருக்க முடியாது. இந்த இடத்தில்தான் பகவான் ஸ்ரீராமரிடத்தில் இருக்கும் பண்புகளை சர்தார் வல்லபாய் பட்டேல்ஜி அவர்களிடத்தில் நான் பார்க்கிறேன்.